வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது நாட்டம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாட்டத்தில் அருட்தந்தை அவர்கள் வழங்குவது வாரத்தின் நாட்கள் ஏழு போல ஏழு திட்டங்கள். நான்கு திட்டங்கள் பார்த்திருக்கிறோம். இன்று ஐந்தாவது திட்டம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் ஒரு உண்மை புலப்படும். நம்முடைய வாழ்வில் சீர்திருத்தம் மலர்வதற்கும் நாம் சிக்கனத்தை கடைபிடிப்பதற்கும் அடிப்படை தேவை சிந்தனை. சிந்திக்காமல் நீங்கள் சீர்திருத்தத்தை கொண்டு வரவே முடியாது. உதாரணமாக நம்முடைய இணைப்பிலேயே அன்பு சகோதரி புனிதா ஒரு முறை பேசுறப்ப சொன்னாங்க, தன்னுடைய காசிக்கு சென்று வந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது, இத்தனைக்கும் அவங்க சாதாரண நாள்ல தான் போனாங்க. கும்பமேளா போன்ற ஒரு விசேஷமான, இப்போ சிவராத்திரி போல விசேஷமான நாட்களில் செல்லவில்லை. அதிலேயே நான் எத்தனை சிரமங்கள் அனுபவித்தேன் என்கிற பொழுது, இது தேவைதானா என்ற சிந்தனை வந்ததுனால அவங்க ஒரு சீர்திருத்த முடிவு எடுத்துட்டாங்க. இதற்கு மேல நாம் இறை வழிபாடு செய்வதானால் நம்முடைய தமிழகத்தில் இருக்கிற சில கோவில்களுக்கு அதுவும் கூட்டம் இல்லாத நேரத்துல போயிட்டு வரலாம். அப்போ இந்த சீர்திருத்தம் வரணும்னா சிந்தித்திருக்க வேண்டும். நீங்க சிந்திக்கவே இல்லைன்னா எப்படி சீர்திருத்தம் வரும்? அதே பழைய பாதையில் தான் ஓடிக்கொண்டிருப்போம். அந்த பாதையில் ஓடுவதன் விளைவான துன்பம் தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கும். அதே போலதான் சிக்கனத்தை கடைபிடிப்பதற்கும் சிந்தித்தால் தான் சிக்கனம் வரும் வாழ்க்கையில. பேசுறதுல கூட நீங்க சிக்கனம் என்றாலே பொதுவாக நமக்கு நினைவுக்கு வருவது பணம் செலவழிப்பதில் சிக்கனம். அது உண்மைதான், அதை மறுப்பதற்கில்லை. அது ஆரம்ப கட்ட சிக்கன நடவடிக்கை. அதுல எல்லாம் நீங்க ஜெயிச்சு வந்துட்டா பேசுறதுல கூட நம்ம சிக்கனத்தை கடைபிடிக்கணும். நாம ஏன் இவ்வளவு பேசணும்? உண்மையாகவே உங்களுக்கு தோன்றும் பாருங்கள். நீங்க தவம் செய்ய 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 குழந்தைகளிடம் பேசும் பொழுது கூட நமக்கு தோணும், நம்ம என்ன சொன்னாலும் குழந்தைங்க கேட்க போறது இல்லைன்னா தப்பு கிடையாது. அந்த வயதின் வேகம் அப்படி.
நம்ம பேசிட்டு என் பேச்ச குழந்தை கேட்கலையேன்னு வருத்தப்படுறதை விட, அருட்தந்தை தான் சொல்லி கொடுத்திருக்காரு, நான் வாழ்த்தி திருத்துகிறேன். ஏன்னா வார்த்தைகள் தான் நாம ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்ல, வார்த்தைக்கு வார்த்தை தடிக்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வயசுல பெரியவங்க நமக்கே இன்னமும் வார்த்தைகளில் நிதானம் வரவில்லை, இன்னமும் போராடி கொண்டிருக்கிறோம். அது சொல்லாம இருந்திருக்கலாமோ, இப்படி வார்த்தையை வேகமா விடாம இருந்திருக்கலாமோ, இன்னமும் நமக்கு க்ஷணத்துக்கு க்ஷணம் தற்சோதனையாக இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு அந்த வயதின் வேகத்தில் நிச்சயமா எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. நாம ஏன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதன் பிறகு அதையே நினைத்து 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 வருத்தப்படணும்? இதுல என்ன ஒரு சங்கடம்னா, நம்ம வருத்தப்பட வருத்தப்பட அது அந்த குழந்தைகளுக்கு சாப அலையாக வேற சென்று சேரும். எனவே சிக்கனத்தை கடைபிடியுங்கள். வார்த்தைகளில் கூட சொற்சிக்கனம் என்றே பெரியவர்கள் சொல்கிறார்கள். அதனால இந்த இரண்டும், சிக்கனம், சீர்திருத்தம், நம் வாழ்வில் மலர்வதற்கு அடிப்படை சிந்தனை. எனவே இன்று முதல் நாம் சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம் இணைந்த வாழ்வு சிறந்த வாழ்வாகும். வாழ்வோம், வாழத் தெரியாதவர்க்கும் வழிகாட்டுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.